சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நாளை உங்களுக்கு இந்த தேர்வானது நடைபெறுங்கிற சூழ்நிலையில இறுதி கட்ட திருப்புதலுக்கான எஜுகேஷன் மெத்தடாலஜி என்பது மிக மிக முக்கியமான பகுதி. இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு வினாவையும் ஒமிட் பண்ணிட்டு இந்த PGTRB எக்ஸாமை நான் கிளியர் பண்ணிடுவேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு ஒவ்வொன்றுமே மிக மிக முக்கியமான பகுதி. ஆகவே இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு பயிற்சிகள், தேர்வுகள், டெஸ்ட் எல்லாமே கொடுத்திருந்தாலும் இறுதி கட்டமாக திருப்புதலுக்கு நீங்க என்ன பண்ணணும், அதற்கான வினா விடைகள் இருக்கக்கூடிய இந்த குறுகிய காலத்துல நீங்க அடுத்து இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜில என்ன பண்ணணும். ஸோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த வினாக்களை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே தொகுத்து இயல் வாரியாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல இதை அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியை தவிர்த்துட்டு இருக்க முடியாதுங்கிறனாலதான் இந்த ப்ராசஸே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில டோட்டலா உங்களுக்கு 10 யூனிட் ஆனது உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த 10 யூனிட்ல உங்களுக்கு யூனிட் 1 சரியா, அதுல இருந்து யூனிட் 3 வரைக்கும் பாத்தீங்கன்னா 800 கொஸ்டின்ஸ் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோவே நம்ம கொடுத்துருக்கோம். அதுல இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய 500 வினாக்களை தொகுத்து ஸோ அதனுடைய PDF இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் 3 யூனிட்டுக்கு உங்களுக்கு 500 கொஸ்டின்ஸ் ஆனது இருக்குது. அடுத்து இயல், சரிங்களா, யூனிட்னு எடுத்துக்கிட்டோம்னா இயல் 4, 5, 6. ஸோ இந்த மூன்றையுமே முழுமையாக உள்ளடக்கி 300 வினாக்கள் வரைக்கும் இறுதி கட்ட திருப்புதலுக்கான வினாவாக இந்த 300 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனுடைய பிடிஎஃப்பும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஸோ இறுதியாக பார்த்தீங்கன்னா யூனிட் 7, 8, 9, 10. ஸோ இதுதான் மெயினானது. உங்களுக்கு வினாக்கள் வரக்கூடிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜில இந்த 4 இயல்கள் முக்கியமானது. இதுல இருந்து 600 கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வினாவாகத்தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த இறுதி கட்ட திருப்புதல்ல இந்த வினாக்களை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதுல எவ்வளவு வினாக்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, எஜுகேஷன் மெத்தடாலஜியோட இதுக்குள்ளதான் இருக்குங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கி இருக்கிறதுனால இந்த கொஸ்டின்ஸை நீங்க என்ன செய்யுங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்துல சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு இதற்கான ஆன்சரை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மற்றபடி கொஸ்டினோட PDF நம்ம ஃப்ரீயாவே உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லிங்க் ஆனது இருக்கும். கூகுள் டிரைவோட லிங்க்கு 3 லிங்க் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் லிங்க்கு யூனிட் 1 to 3 வரைக்கும், ரெண்டாவது லிங்க்கு 4, 5, 6க்கும், மூன்றாவது லிங்க்கு 7வது யூனிட்டு, 8வது யூனிட்டு, 9வது யூனிட்டு, 10வது யூனிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ இதை அப்படியே நீங்க டவுன்லோட் பண்ணி எத்தனை வினாக்கள் தெரியுது ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆன்சருக்கு சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு ஆன்சரை பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு அந்த டெஸ்ட் குரூப்லேயே நம்ம இதை என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இறுதி கட்டமாக இதை நீங்க பார்த்துட்டு போங்க. எஜுகேஷன்ல வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு உருவாக்கியிருக்கோம். இதை இருக்கக்கூடிய இந்த டைம்ல சீரியஸா உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நாளைக்கு எக்ஸாம் எழுதுங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பணியை உரித்தாக்கி கொள்வதற்கான வழிமுறை இதுதான். சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இதை நம்ம ப்ரொவைட் பண்றோம். இறுதி கட்ட திருப்புதல் பகுதியான இந்த கொஸ்டின்ஸை பயன்படுத்திக்கோங்க. நாளை காலையில கொடுத்திருக்கக்கூடிய வரைமுறைகளை பின்பற்றி ஒவ்வொரு ஆசிரியர்களும் தேர்வை சிறந்த முறையில் எழுதி தனக்கான பணியை பெறுவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்துல நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாளை உங்களுடைய அரசு பணி கனவு நனவாவதற்கான வழிமுறை நாளாக இருக்க வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நன்றி நண்பர்களே.